முருகேச பாண்டியன் அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு சிறப்பாக பாதுகாப்பு வழங்கிய புளியம்பட்டி காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. ராஜா அவர்களுக்கு, இளைய ஜமீன்தார் அவர்களுக்கு எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. இந்த முதல் பரிசு பாண்டியன் அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. இரண்டாவது பரிசு அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். சின்ன பூஜை அவர்களுக்கு நினைவு பரிசாகவும் வழங்கப்படுகிறது.
அண்ணா அப்படிங்க போட்டோ பாருங்க.
அவருடன் இணைந்து
அண்ணா அப்படிங்க போட்டோ பாருங்க.
அடுத்தபடியாக அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவருடன் இணைந்து அவர்களை தொடர்ந்து நான்காவது பரிசு 7000 வழங்குபவர் ஏ மணிகண்டன் அவர் முருகன் அவர்கள், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கே கைலாசபுரம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கடற்கரை அணி புதூர் பாண்டியாபுரம் தொழிலதிபர் டிபிடி கடற்கரை அணி டிபிடி புதூர் பாண்டியாபுரம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகிறது. செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம் மாட்டின் உரிமையாளர் பொன்னுசாமி சக்கமால்புரம் அவர்களுக்கு போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகிறது.
இந்த மாபெரும் காசிராஜன் சித்திரகண்டை காசிராஜன் மாமா அவர்களுக்கு புகழாரம் சூட்டுகிறது. அவர்களை தொடர்ந்து சிங்கிலிப்பட்டி சங்கையா கருப்பு துண்டு சங்கையா அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி, குளத்தூர் முருகன் சாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
மாபெரும் மாட்டு வண்டி போட்டிக்கு சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. விழா கமிட்டி சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது. சார்பாக சால்வை அளிக்கப்படுகிறது.
புதுச்சேரி பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. அயிரவன்பட்டி ஓசூர் பரம்பூர் துரையண்ணன் அவர்களுக்கு இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கும் சிறப்பாக தலைமையேற்று நடத்தி முன்னாள் ஓட்டப்பிடார பெருந்தலைவர் அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. உரிமையாளர் எஸ் பொன்முருகன் அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. திரு தொழிலதிபர் எம் சி முருகேச பாண்டியன் அவர்களுக்கு திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் எஸ் பொன்முருகன் புதூர் பாண்டியப்பன் அவர்களுக்கு இந்த பரிசு இரவு சேர்மனுடைய கப்பை சேர்த்து கொடுத்துருங்க. புதூர் பாண்டியாபுரம் அவர்களுக்கு முதல் பரிசு. கப்பை சேர்த்து கொடுத்துருங்க. வெற்றியாளர்களுக்கு கப்பு வழங்குபவர் திரு கயத்தாரை சேர்ந்த முகமது அவர்கள், ஹாலா பிளாக் தேவர் பிளாக்கல் கயத்தார். ஓட்டக்கால் என்ற வசதி தேவி வடக்கு காரசேரி. மூன்றாவது பரிசு தட்டி சென்றது எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள், தொழிலதிபர் அயிரவன்பட்டி, ஓட்டக்காரன் என்ற வசதி தேவி வடக்கு காரசேரி. தேனி மாவட்டம் அவர்களுக்கு வெற்றி கோப்பையும் வழங்கப்படுகிறது.
தம்பி அண்ணா அண்ணன் அண்ணன் அண்ணன்.
மலையாள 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 கூப்பிட்டுருக்க கூப்பிட்டுருக்க பாருங்க. மலையாள வாங்க. அண்ணே, வேற யாரும் எதுவும் பேச வேண்டாம், தயவு செய்து.
தயவு சொல்றேன். கடம்பூர் சக்தியம்பலம் தலைக்காட்டுபுரம் மணிபாண்டியன் சிவனைவாகா ஸ்ரீ துர்காம்பிகா சிவனபெரி. டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவனபெரி. தட்டி சென்றது வெற்றிமாறன் வினீஸ் புது செக்காரக்குடி.